சார் யாரு?
அது ஒரு எடுப்பு சோறு.
அண்ணாமலை இருந்தா கூட்டணி கணக்கு சரியா வராது. ஏன்னா வந்து எல்முருகன் இருந்தாரு, நாலு எம்எல்ஏ ஜெயிக்க அவர் அந்த பீரியட்ல மாநில தலைவராக இருந்தார். அந்த இடத்துல அண்ணாமலையை வச்சு பார்க்க பாஜக தலைமை தயங்குதோ தயங்குதோ தயங்குதோ.
அத நைஸா குத்தி காட்டுறான் பாத்தியா?
சூடு நீ சுடு காடு வார்த்தையாலே சுட்டு எரிக்கிறியடா பாவி.
இல்ல, அதுக்கு முன்னாடி செந்தில் அவர்களுக்கும் கோட்டி அவர்களுக்கும், கோட்டி எப்பவுமே நம்ம சொன்னதுக்கு அப்புறம் நானும் இப்ப சொல்றேன்னு சொல்லுவாரு.
ரொம்ப வாடுறானே.
என்ன சொன்ன?
ஒண்ணும் சொல்ல, எப்படியோ போய் தொலை.
என்னடா சொன்ன?
அண்ணாமலையை பார்த்து வந்து பல தலைவர்கள் பெருந்தலைவர்கள் இருந்த போது கூட அவருக்கு பதவியை கொடுத்தாங்க பாஜக, அந்த கொஸ்டின் பண்ணாரு.
அது என்ன கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
அவர் உதயநிதியை பார்த்து கொஸ்டின் பண்ணுவாரா? பல தலைவர்கள் இருக்கும்போது அவருக்கு துணை முதலமைச்சர் எப்படி நீங்க கொடுத்தீங்கன்ற தைரியமா இப்ப கொஸ்டின் பண்ண இப்ப பண்ணுவாரு.
இதை நான் எதிர்பார்த்ததுதான்.
அப்ப சைலண்டா இருப்பாரு. அப்ப இப்ப நம்ம சொன்னதுக்கு அப்புறம் நான் இப்ப அதை கொஸ்டின் பண்றேன், அதாவது வாடிக்கை அவர் கோட்டேஷன் பண்றது.
இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
இன்னொரு பாயிண்ட், அவர் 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 திருப்பியும் இன்னொரு இன்னொரு ஒரு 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 முக்கியமான பாயிண்ட் தொட்டாரு. பாஜக பாஜக என்ன வின் பண்ணுச்சு, அண்ணாமலை மூலம் என்ன வின் பண்ணுச்சு?
அனாவசியமா எல்லாம் பேசப்படாது, ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
சரி, அதிமுக என்ன வின் பண்ணுச்சுன்ற ஒரு கேள்வி வரதான் வரும். அதுவும் நாற்பது சீட்டு நின்னுச்சு.
ஐயோ ஐயோ.
சரி, பாஜக வின் பண்ணலங்க. கூட ஊடகங்கள்லாம் உங்களுக்கு வேணுங்கிற போது நோட்டா கட்சின்றீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இவ்வளவு பர்சன்ட் ஓட்டு இருக்குதுன்றீங்க.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேக்குறியா?
அப்போ ஊடகங்கள் செய்வது தவறுன்றது பாயிண்ட் எனக்கு வருது. அப்போ நோட்டா இல்லாத கட்சியை நோட்டா கட்சி நோட்டா கட்சி என்று எல்லா ஊடகமும் சொன்ன போது அது ஒரு பொய்யை சொன்னதுன்றது இப்ப வருதா இல்லையா?
முதல்ல நீ ஒரு நல்ல டாக்டரா பார்த்து வைத்தியம் பண்ணிக்க பாரு. ம், ஏன்னா ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு.
ரொம்ப முக்கியமானது, நோட்டா கட்சியோட கம்பேர் பண்றீங்க கம்பேர் பண்றீங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களோடது என்னைக்குன்னா நோட்டா கட்சியோட கம்பேர் பண்ணாங்களா? ஏன்னா நோட்டா விட அதிகமா ஓட்டு வாங்குறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
அப்ப நோட்டா விட கம்மியா வாங்கி நோட்டா கூட போட்டி போட்டா நோட்டா கட்சின்ற பேர் வரும். இதற்கு பத்திரிகையாளர்கள் எப்படி பொறுப்பாவாங்க? இது ரெண்டாவது.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
திரு செந்தில் அவர்கள் சொல்றாரு, இல்ல இல்ல அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் ஓட்டு வரலங்க, முதலே ஓட்டு பர்சன்ட் இருந்தது, அப்ப ஏன் நோட்டா கட்சின்னு சொன்னீங்க? அப்ப ஏன் எல்லாரும் நோட்டா கட்சின்னு சொன்னீங்க? நோட்டா என்பது மிகப்பெரிய வார்த்தைங்க.
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்கடா.
அன்னைக்கு ஒரு மூணு பர்சன்ட் இருக்கும். உங்க உங்க வாதத்துக்கே வரேன், இல்ல உங்க வாதத்துக்கே வரல, கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
ஒரு நிமிஷம்.
அன்னைக்கு நீங்க மூணு பர்சன்ட் இருந்தா கூட எப்படி உங்களால நோட்டா கட்சின்னு எப்படி ஊடகங்கள் சொல்ல முடியும்?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
சோ அதனால உங்களுக்கு வேணுங்கிற போது உங்க கோல் போஸ்ட மாத்துறீங்கன்னு சொல்றேன்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
ஓகே.
சோ எடப்பாடி அவர்கள் நாலு நாலு ஒரு சீட்டு வின் பண்ணல, எம்பி சீட்டு. அண்ணாமலை இருந்ததால் தான் பாஜக இருந்து. இதுல என்ன தெரியுமா பிரச்சனை ஆகும்? இந்த மாதிரி விவாதங்கள் வைப்பது எனக்கு ஒரு வேளை என்ன டவுட்டா இருக்கும், ஒரு அஜெண்டா பாஜக ஏடிஎம்கே சேரக்கூடாதுன்னு.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
அண்ணாமலை தனிப்பட்ட ஒரு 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 பிம்பத்தை கட்டமைக்கிறாருன்னு சொல்றாரு. செந்தில் அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, தோக்க போற பிரதமருக்கு நான் ஏன் வர வேண்டும்னு ஒருத்தர் கேட்டாருன்னு சொல்றாரு. அதை திரு எடப்பாடி அவர்களுக்கு மறுக்கவில்லை.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஒரு உண்மையான ஒரு தேச ஒரு மாநில ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கோவப்பட வேண்டுமா படக்கூடாதா?
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
அடிமையாக இருக்கணுமா அடிமையாக இருக்கக்கூடாதா? அதை செய்தால் அவர் எப்படி தனிப்பட்ட பிம்பத்தை கட்டமைக்கிறார்னு சொல்றாரு.
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
அண்ணாமலை பேசிய பல பல கேள்விகள்ல வந்து வந்து நிச்சயமாக அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயம் இல்லை. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்துல பல விஷயத்துல நான் இன்னைக்கு நாகராஜ் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளல. ஆனால் ஒரு பாயிண்ட், இதை மீண்டும் மீண்டும் பத்த வைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை ஏற்படுத்த கூடாது என்ற ஒரு அஜெண்டா இருக்கே தவிர
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
பல பிரச்சனைகளை மறந்து நிச்சயமாக இந்த இந்த விடியல் தரும் என்று சொல்லி கூடுந்த இந்த அவலமான ஆட்சியை எடுக்கணும்னா எல்லாத்தையும் மறந்துட்டு தாங்க ஒரு கட்ட ஒரு கூட்டணியை அமைக்கணும்.
மோச படிக்கிற நாயம் மூஞ்சி பார்த்தா தெரியாது. யோ, அவன் மண்டே நல்லா உத்து பாருயா, வெள்ளாவி பானையில வேக வச்ச மாதிரி.
நீங்க எப்படி அதிமுகவுடைய உட்கட்சியில இன்டர்ஃபியர் ஆகக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறீங்களோ அதேதான் எல்லா கட்சியும் எதிர்பார்க்கும்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
பாரதிய ஜனதாவின் மாநில தலைமையை மாற்றுவது என்பது உங்களுக்கு
அமித்ஷா பாப்பாரு. அதிமுக அதானே நமக்கு என்ன கிடைக்கும்னு எதிர்பார்ப்பாரு.
விஷயம்
அண்ணாமலை இருந்தா நமக்கு எப்ப கிடைக்கும்னு எதிர்பார்ப்பாரு.
இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருந்தால், ஒருவேளை இது பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருந்தால் என்ன சாக்ரிஃபைஸ் வேணா பண்ணலாம். ஒரு ஒரு செஸ்ல ரெண்டு பானை விடலாம், ஒரு பிஷப்பை விடலாம்.
சார், அப்படி அப்படி
இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் இல்லங்க.
இல்ல சார், நான் அவர்ட்ட கேட்டேன்.
கொஞ்சம் இருங்க, நான்
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சாக்ரிஃபைஸ் பண்ணி தானே பத்து சீட்டு போச்சு.
பார்லிமெண்ட் ஆ ஆனா முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு மாற்ற முடியாது இல்ல. வரப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் இல்ல இல்ல.
இந்த வாயை வச்சுட்டு ஆ ஊன்னா அப்படியே டியூப் லைட் அடிச்சிருவேன்.
இது மாநில அசம்பிளி எலெக்ஷன் தானே. சோ நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு இலக்கா வச்சுக்கலாமே. ஆனால் அதிமுகவுக்கு அரசாங்கம் தேவை, பவர் தேவை. பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற மிகப்பெரிய கட்டாயம் இல்லை.
நீங்க
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
ஆனா இந்த பார்லிமெண்டரி எலெக்ஷனாக ஒருவேளை
நீங்க முப்பத்தி ஒன்னு ஏன் சொல்றீங்க?
எந்த சாக்ரிஃபைஸ் வேணா பண்ணலாம்.
உங்களுக்கு தான்.
ஆனால் என்ன என் கருத்து, இது என் கருத்து, என் கருத்து நிச்சயமாக வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனுக்கு அண்ணாமலை தான் லீட் பண்ணணும்.
என்ன நின்னுட்டு இருக்க?
உன்ன நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன்.
பாஜக
நீங்களே நீங்களே சொல்றீங்க இந்த ஆட்சி அகற்றணும் அப்படின்றீங்க.
ஆமா,
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடன்கள். இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் மேடம்.
ஏன் நம்ம இலக்கு முப்பத்தொன்னா இருக்க கூடாது அண்ணாமலையை டார்கெட் பண்ணி அப்படின்றீங்க?
நேனே குச்சி நக்கியா, நேனே குச்சி நக்கியா.
உங்களுக்கு வேண்டும் என்றால் அதுதான் சொன்னேன், இன்னைக்கு அதிமுக பவர் தேவைங்க, நிச்சயமாக தேவை. அவர்கள் அவர்கள் தலைமை கொஸ்டின் பண்ணுவாங்க. நிச்சயமா அவர்களால் வின் பண்ண முடியவில்லை என்றால் மூன்றா இரண்டாவது முறை உங்களால் அதிமுகவை ஆட்சி அதிகாரத்துக்கு உங்களால் உட்கார வைக்க முடியவில்லை என்றால் நீங்கள்
அதிமுக அண்ணாமலையோட உள்ள வரணும் அப்படின்றீங்க.
இன்னைக்கு எல்லாம் நடந்ததை மறந்து எல்லாம் ஒன்னா இருக்கணுங்க.
இத முளையிலேயே கிள்ளி எறியணும்.
நீங்க கண்டிஷன் போட்டு இதை பண்ணி கொண்டிருந்தால் நிச்சயமாக அதற்கான விளைவு அதிமுக அதே தவிர பாஜக இல்லை.
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிடுவாங்கடா.
அமித்ஷாக்கு தெரியாதா? நேரடியா உட்கார்றப்போ ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இண்டிவிஜுவலா பதினஞ்சு நிமிஷம் நேரடியா கூட அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் சொல்லி இருப்பாரு.
நிச்சயமாக மாற்றால் நான் வந்து இங்க உட்கார்ந்து நான் சொல்வதுதான் கரெக்ட்னு சொல்ல, நான் சொல்வதுதான் நடக்கும் என்றும் சொல்லல.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்து இருக்க.
இது என் மனதில் தோணுவதை நான் பேசுறேன். நடப்பது என்னன்றது தலைமைக்கு நிச்சயமாக எது உகந்தது என்று அவங்களுக்கு தெரியும்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்கும்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இப்போ அது மாற்றப்படுவார் என்று உறுதியாக நான் நம்பவில்லை.
பெரிய ராஜராஜ சோழ
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ
செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
Okay Thirukoteeswaran.
Sriram அவர்களுக்கு எப்பவுமே என்கிட்ட நம்மள வந்து ஒரு ஒரு இது பண்ணி கிண்டல் பண்ணி மட்டம் தட்டி பேசுறது அவருக்கு
இல்ல இல்ல நீங்க மறந்துறீங்க கன்வீனியன்ட்டா.
பிரச்சனை இல்ல.
அண்ணாமலை கோட்டீஸ்வரன் கொஸ்டின் பண்ணா நான் இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டேன்.
ஓகே ஓகே
அதனால தான் நான் உங்களை மட்டம் தட்டுறது என் பாயிண்ட் இல்ல.
அதாவது
கன்வீனியன்ட்டா எப்ப பார்த்தாலும் மறக்கறீங்களேன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
இப்ப நீ எதுக்கு வந்த? ஏய், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு வந்தேன்.
அவருக்கு நண்பருக்கு நல்லா தெரியும், கூகுள்ல வந்து நான் வந்து உதயநிதி ஸ்டாலினோட எலிவேஷன் பத்தி போட்டதை, இதெல்லாம் குடும்ப கம்பெனியா, இதெல்லாம் கார்பரேட்டா, இது அப்பா மகனுக்கு கொடுத்த பதவி, இது கட்சி பதவியா நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி நான் பேசுனது பல வருஷமா இருக்கு, வைரல்லாம் ஆயிருக்கு.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
கஸ்டமர் கேக்குறல்ல, கம்முன்னு நிக்கிற.
அதெல்லாம் பார்க்காம அவர் வெறும் அண்ணாமலையை தான் பாக்குறாரு, வேற எதுவும் பாக்குறது இல்ல. நான் சொல்லுவேன், உதயநிதி ஸ்டாலின் மாற்றப்படுவார், ஆனா மாற்றப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்ப கட்சியா மாறிடுச்சுன்ற அந்த விமர்சனம் இருக்கு. எதுக்கு மாத்திரம்னு கேட்பாங்க.
கரெக்டா சொல்றானே.
அப்ப அவர் உழைக்கலான்றாங்க. நீங்க சொல்லுங்க, அண்ணாமலை மாற்றப்பட மாட்டார் நீங்க சொல்லுங்க. நான் வந்து அது விமர்சனமா தான் வைக்கிறேன், மாற்றப்பட மாட்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்னு. நீங்க சொல்ல முடியுமா அண்ணாமலை மாற்றப்பட மாட்டார்னு?
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
இல்ல ஒண்ணும் இல்லடா,
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
ரெண்டாவது இதுல ரொம்ப முக்கியமானது, நோட்டா கட்சியோட கம்பேர் பண்றீங்க கம்பேர் பண்றீங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களோடது என்னைக்குன்னா நோட்டா கட்சியோட கம்பேர் பண்ணாங்களா? ஏன்னா நோட்டா விட அதிகமா ஓட்டு வாங்குறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
அப்ப நோட்டா விட கம்மியா வாங்கி நோட்டா கூட போட்டி போட்டாதான் நோட்டா கட்சின்ற பேர் வரும். இதற்கு பத்திரிகையாளர்கள் எப்படி பொறுப்பாவாங்க? இது ரெண்டாவது.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
சொல்லுங்க. இப்பதான் செந்தில் சொன்னாரு நோட்டாவோட எப்ப பார்த்தாலும் மூணு பர்சன்ட் வாங்கிச்சுன்னு. நீங்க வந்து மாத்தி பேசுறீங்க.
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போங்கடா.
நோட்டாவோட கம்மியா
நோட்டா ஒன்றரை வாங்கும் சார் ஒரு சில தொகுதியில, ஒரு சில தொகுதியில மூணு
என்னைக்குமே என்னைக்குமே ஓட்டு பர்சன்ட் இருந்ததுன்னு செந்தில் சொல்றாரு. நீங்க இப்ப நோட்டாவோட கம்மியா வாங்குனதுன்னு சொல்றீங்க.
ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
இப்ப கூட பாருங்க, இருங்க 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 இருங்க, என்னோட என்னோட இது முடி என்னோட நேரம். அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் சிங்கமா பாக்குறீங்க, ரைட்டு, கர்ஜனை இருந்தது. இப்போ சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர், ரைடு எல்லாம் நடந்தது, அமலாக்கத்துறை ரைடு எல்லாம் இருக்கு, இப்ப பேசுங்க. அண்ணாதுரை விமர்சனம் பண்ணீங்க, இப்ப விமர்சனம் பண்ணுங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
அம்மையார் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஓராயிரம்
சார், இன்னைக்கு இபிஎஸ் விமர்சிக்க மாட்டாரே சார்.
நீங்க கூட்டணியில் இருக்கும்போது எப்படி சார் பேச முடியும்? நீங்க கூட்டணியில் இருக்கும்போது எப்படி சார் பேச முடியும்?
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
ஜெயக்குமார சொல்ல சொல்லுங்களேன், பேகேஜ் பிஜேபி பேகேஜ் சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். தைரியமா சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். உங்களால தான் நாங்க தோத்தோம்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ரைடுக்கு பயந்து போயிருக்காங்க, ரைடுக்கு பயந்து போயிருக்காங்க. யார் எப்படி பேச சார்? அது உங்க உங்க பிரச்சனை.
கோட்டை எடுத்து அனுப்பிச்சிட்டாரா?
நான் என்ன
இதுதான் ஊடகங்களோட விஷயம்.
இங்கதான் நியமிக்கப்பட்டவர்கள் பாஜக அதிமுகவை ஒன்று சேர விடாமல் பேசுவதற்கான விஷயம்.
நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
சார் இருங்க சார், இப்போ அடுத்து வருவோம் சார். இப்போ அண்ணாமலை வந்து ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ரிசல்ட் வந்து தோல்வி, ஊர் எரிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் தலைமையில தான் போட்டி போட்டீங்க, எல்லாம் பண்ணீங்க, ரிசல்ட் இதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தலைமையில தான் நீங்க போனீங்கன்னா திமுகக்கு இதை விட நல்ல பரிசு கொடுக்க முடியாது.
இது வெஞ்சன்ஸ் பார்வை முதலாளி.
வெஞ்சன்ஸ்னா
வெஞ்சன்ஸ்னா அவனுக்கும் உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிருச்சு.
நீங்க நான் சொல்றேன், நான் களத்தை பார்த்தவன். ட்விட்டரு, பேஸ்புக், வாட்ஸ்அப் ஓட்டு ஆவாது.
சரி,
புரியுதா? இது அமெரிக்கா தேர்தல் கிடையாது, மக்களுக்கு தெரியும், பாப்பாங்க. நீங்க சொல்லுங்க, நயினார் நாகேந்திரனை விடவும் பொன் ராதாகிருஷ்ணனை விட அண்ணாமலை அவர்கள் கிரவுண்டட் பொலிட்டீஷியன். லோக்கல்ல தொகுதியில போய் கேளுங்க. இது நீங்க கன்னியாகுமரியில போய் கேளுங்க. அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரனுக்கு திருநெல்வேலியில போய் கேளுங்க, அவங்க சொல்லட்டும், மக்கள் சொல்லட்டும். காந்தி ஜெயிச்சாருங்க, ஏன் இவர் ஜெயிக்கல?
பேசுவப்பா, ஏன் பேச மாட்ட?
பெரிய தலைவர் இல்லையா? ஏங்க நீங்க உங்க மாதிரி ஆட்கள் தான் அண்ணாமலை அவர்களை அண்ணாமலை ஒண்டி வளர்க்குறீங்க. கட்சி பிஜேபி பத்தி கவலை கிடையாது.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
மாபெரும் தலைவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, அது தெரியாதா உங்களுக்கு?
இல்ல அண்ணாமலை அண்ணாமலை முன்னிலைப்படுத்தி அண்ணாமலை இருபத்தி ஆறுலயும்
தலைவர்கள் தோல்வி அடையலையா? திமுக தலைவர்கள் தோல்வி அடையலையா? காமராஜர்
அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடின்னு மாறி இருக்கு.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நீங்க இல்ல இல்ல ஒரே நிமிஷம். Annamalai versus Udhayanidhi Stalin, Annamalai versus Vijay, Annamalai versus M K Stalin அப்படி மாறணுமா? இல்ல அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி பழனிசாமி மாறுதுன்னா நீங்க வச்சுக்கிற துப்பாக்கியை வச்சு கூட இருக்கிறவங்களே சுட்டு இருக்கிறீங்க.
How do I tell you?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.